டாய்லெட் பாயிண்டர் எல் இ டி அம்புக்குறியை காட்டுற ஒரு சர்க்கியூட்டை எப்படி அசெம்பிள் செய்யறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கல்யாண மண்டபங்களில், பொது பிரசங்க கூடங்களில், திருவிழா நிகழ்ச்சிகளில், மருத்துவமனைகளில் போன்றவங்களுக்கு பல பேர் அந்த மண்டபத்தில் டாய்லெட் எந்த பக்கம் இருக்குது, எந்த வழியாக போகணும் அப்படிங்கிறது தெரியாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. சாதாரணமாக கல்யாண மண்டபம், இந்த மருத்துவமனை போன்ற இடத்துலலாம் வந்து டாய்லெட் ஒரு ஓரமாக ஒரு பக்கமாக இருக்கும். அங்கு வருகின்ற மக்கள் அவசரமாக டாய்லெட்டுக்கு போகணும், டாய்லெட்டை பயன்படுத்தணும் அப்படின்னாக்க அவங்க எங்கே போகிறது, யார்கிட்ட விசாரிக்கிறது அப்படின்னு சில பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த டாய்லெட் இருக்கிற இடம் எங்கே இருக்குது, எப்படி அதுக்கு போகிறது, ரீச் ஆகுறது அப்படின்னு தெரிஞ்சாக்க சுலபமாக அந்த டாய்லெட்டை பயன்படுத்துறதுக்கான வழி கிடைக்கும். பல பேர் ஏன் நீங்கள் கூட இந்த மாதிரி சமயங்களில் டாய்லெட்டு எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு தெரியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த டாய்லெட் இருக்கிற இடத்தை காண்பிக்கிற ஒரு அம்புக்குறி போட்டு அந்த டைரக்ஷனை காமிச்சாக்க மக்கள் அதை பார்த்து அவங்க சுலபமாக அந்த டாய்லெட்டுக்கு போய் பயன்படுத்துறதுக்கு சுலபமாக இருக்கும். இது திருவிழா நிகழ்ச்சி கூடங்களில் பார்க்கலாம், பொது பிரசங்க கூடங்களில், அப்புறம் ஹாஸ்பிட்டலில், அப்புறம் கான்ஃபரன்ஸ் நடக்கிற ஹோட்டலில், இந்த மாதிரி முக்கியமான இடங்களெல்லாம் வந்து பொதுமக்கள் கூடுற இடத்துல வந்து டாய்லெட் ஒரு பக்கமாக ஓரமாக இருக்கும். அது வந்து சாதாரணமாக நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல இருக்கிறத தெரியாது, எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது. அதனால் அந்த டாய்லெட்டை நோக்கி போடுவது போவதற்கான வழியை ஒரு அம்புக்குறி மூலம் காட்டினாக்கா எவ்வளோ சுலபமாக இருக்கும் என்று பல பேர் என்னிடம் கேட்டாங்க. அதுக்காக ஒரு எல்இடி அம்புக்குறி, எல்இடி எரிய எல்இடி பல்பு எரிந்து அந்த டைரக்ஷனை காட்டக்கூடிய ஒரு அம்புக்குறியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சர்க்கியூட்டை அமைச்சாக்கா உதவியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் அந்த மாதிரி ஒரு எல்இடி சர்க்கியூட்டை விளக்கி எப்படி அசம்பிள் செய்யறது அப்படின்னு காமிச்சிருக்கேன்.
இந்த எல்இடி சர்க்கியூட்டுக்கு பேட்ரி இருந்தால் போதும், நைன் வோல்ட் பேட்டரியில் இயங்கக்கூடியது. அதனால் எந்த இடத்துல வேண்டாம் வேண்டுமானாலும் அமை அமைத்து கொள்ளலாம். எந்த பகுதியில் வேண்டுமானாலும் அமைத்து கொண்டு அதனுடைய டைரக்ஷனை சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த எல்இடி ஒன்று விட்டு ஒன்று எரிந்து அம்புக்குறி போகும் திசையை காட்டுறதுக்கான வசதி இந்த சர்க்கியூட்டில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சர்க்கியூட்டை தான் நாம் இங்கே எப்படி அசம்பிள் செய்கிறது அப்படின்னு நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதனால் எந்த ஒரு முக்கிய டிப்ஸையும் விட்டு விடாமல் இருக்க வீடியோவை கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். அப்பொழுதுதான் சர்க்கியூட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி அசம்பிள் செஞ்சு இந்த இதை மக்களுக்கு பயன்படுத்துவதற்கு அமைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இது முக்கியமாக நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த டாய்லெட் எல்இடி பாயிண்டருடைய சர்க்கியூட்டை இங்கே நான் காமிச்சிருக்கேன். இதில் வந்து ஐசி நாற்பது நாற்பத்தொம்போது என்கிற சிமாஸ் ஐசி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எளிமை எளிதில் கிடைக்கக்கூடிய ஐசி. இந்த ஐசி மூலமாக இந்த அம்புக்குறியை எப்படி நம்ம பயன்படுத்தலாம். இந்த அம்புக்குறி இது வந்து டாய்லெட் டைரக்ஷன் காட்டக்கூடிய அம்புக்குறி. இதை வந்து எல்இடி மூலமாக எப்படி இதை அமைத்து இதை வந்து காமிக்கலாம். எட்டு எல்இடி இருக்குது. D one, D two, D three, D four, D five, D six, D seven, D eight அப்படிங்கிற எட்டு எல்இடி அது எரிந்து இந்த அம்புக்குறி உடைய டைரக்ஷனை காமிக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு என்கிற முதல்ல வரிசையாக ஒன்று விட்டு ஒன்று எரிவதனால இதனுடைய டைரக்ஷன் இதை வந்து சுலபமாக இருட்டில் கூட அம்புக்குறியை நம்ம பார்த்து டாய்லெட் இருக்கிற திசையை நோக்கி போகிறதுக்கான வழி இருக்குது இதில். அதனால் இந்த சர்க்கியூட் ரொம்ப ரொம்ப எல்லோராலும் வரவேற்கக்கூடிய ஒரு சர்க்கியூட்டாக இருக்குது. அதுவும் இது ஒரு லோ காஸ்ட் சர்க்கியூட்டு, ஒரு குறைந்த எண்ணிக்கையிலான பாகங்களை கொண்ட ஒரு எல்இடி சர்க்கியூட் அப்படிங்கிறதுனால இதை வந்து சுலபமாக அசம்பிள் செய்யலாம். N one, N two, N three, N four, N five, N six என்ற ஆறு இன்வெர்ட்டர்கள் இந்த ஐசி நா நாற்பது நாற்பத்தொம்போதில் இருக்குது, அடங்கி இருக்குது. இந்த சர்க்கியூட் விளக்கத்துக்காக இந்த ஆறு இன்வெர்ட்டர்களும் தனித்தனியாக பிரித்து அதனுடைய சர்க்கியூட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க.
இதை பற்றி நீங்கள் நான் விவரமாக நான் பின்னாடி விரிவாக சொல்ல இருக்கேன். அதனால் இதில் கன்ஃபியூஸ் அடைய வேண்டாம். முதல்ல வந்து என் சிக்ஸ் இந்த இன்வெர்ட்டர் வேலை செய்யறதுனால முதல் எல்இடி டி ஒன் எரியும், அடுத்தது டி டூ எரியும், அப்புறம் D three, D four, D five, D six, D seven, D eight என்று ஒவ்வொன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக எரிந்து இந்த எல்இடி இந்த ஏரோவை நம்மளுக்கு காமிக்கும். இந்த சர்க்கியூட்டை நல்லா கவனித்து பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து நான் விளக்கமாக பின்னாடி சொல்கிறேன். இது இதில் இருக்கிற டிப்ஸை நான் நிறையா இருக்கிறதுனால அதை இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் உன்னிப்பாக கவனித்து எல்லா விவரத்தையும் தெரிஞ்சுட்டாக்கா இது சுலபமாக அமைக்கிறதுக்கான அசம்பிள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனுடைய சிறப்பு தன்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து பதினாறு பின் சிமாஸ் ஐசி நாற்பது நாற்பத்தொம்போது என்கிற ஐசி இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சர்க்கியூட்டை இயக்க ஆறு முதல் பன்னெண்டு வோல்ட்டு வரை கொடுக்கலாம். பேட்ரி கூட சாதாரண ஒம்பது வோல்ட் பிபி த்ரீ பேட்டரி கூட பயன்படுத்தலாம். அதனால் இதை இயக்க பெரிய கரண்ட்டு தேவை அப்படிங்கிறத ஒன்றும் இல்லை. அதனால் சாதாரண நைன் வோல்ட் பேட்டரியை வைத்தே இந்த சர்க்கியூட்டை சுலபமாக இயக்கக்கூடிய வசதி இதில் இருக்குது. டி ஒன் எல்இடி ஆரம்பித்து டி எயிட் என்ற எல்இடி ஒன்றன் பின் ஒன்றாக அம்புக்குறி வடிவத்தில் எரியும். இது எளிய சர்க்கியூட் டிசைன், சுலபமாக அசம்பிள் செய்யலாம். இந்த நாற்பது நாற்பத்தொம்போதோட ஐசி எப்படி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதில் காம் காமிக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு பதினாறு பின் உள்ள ஒரு ஐசி. பின் ஒன் முதல் ஒன்றில் ஒன்றுலேருந்து எட்டு ஐ பின் வரைக்கும் ஒரு பக்கமும், ஒம்பது பின் ஒம்போதுலேருந்து பின் பதினாறு வரைக்கும் இன்னொரு பக்கமும் இருக்கிற ஒரு ஐசி. அதாவது ஒரு பக்கம் எட்டு பின்னும் இன்னொரு பக்கமும் இன்னொரு பக்கம் எட்டு பின் உள்ள நாற்பது நாற்பத்தொம்போது ஐசி. இதில் வந்து பின் ஒன்ங்கிறது வந்து பாசிட்டிவ் பவர் சப்ளை கொடுக்க வேண்டியது, பின் எட்டுங்கிறது வந்து எர்த்து பண்ண வேண்டியது, நெகட்டிவ் பவர் சப்ளை கொடுக்கணும். இதில் முக்கியமாக பதினாறு பின் ப பின் நம்பர் பதினாறுக்கு ஓ கனெக்ஷன் ஒன்றும் இல்லை. அதனால் மற்ற பின்களுக்கு எப்படி இணைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்தாக நான் அடுத்த படத்தில் நான் காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். இதே நாற்பது நாற்பத்தொம்போது ஐசியில் என் ஒன்ங்கிறது ஒரு இன்வெர்ட்டர், என் டூங்கிறது ஒரு இன்வெர்ட்டர், என் த்ரீங்கிறது inverter, N four, N five, N six ஆறு இன்வெர்ட்டர்கள் இந்த ஒரு ஐசியில் வேலை செய்கிறது. முதல்ல வந்து சொல்ல டி ஒன்னுங்கிற எல்இடி எரியணும். அதுக்கான resistor, load resistor R one D one. R ஒன்னுடைய ஒரு பகுதி ரெண்டு என்ற பின்னில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது என் சிக்ஸில் ஏ ஒன் ஏ ஒன்லேருந்து ஆரம்பித்து A two, A three, A four, A five, A six என்ற ஆறு வித இன்வெர்டரையும் இதே மாதிரி ஆன இணைப்பை நீங்கள் ஏற்படுத்தணும். அதனால் ஏ ஒன்னுக்கு முதல்ல இன்புட் வந்து பின் த்ரீ, அவுட்புட் வந்து பின் இரண்டிலிருந்து ஒரு ரெசிஸ்டர் மூலமாக எல்இடி இணைக்கப்பட்டு அது எர்த்து செய்யப்பட்டிருக்கு. இந்த கேத்தோடு எர்த்து பண்ணியிருக்காங்க, இதை கவனிச்சுக்குங்க. பா பின் ஒன்று வந்து பவர் சப்ளை கொடுக்க வேண்டியது, பின் எட்டு வந்து நெகட்டிவ் பவர் சப்ளை, அதாவது எர்த்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு உதாரணத்திற்காக ஒரு இன்வெர்டருடைய கனெக்ஷனை நான் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் N five, N C, N four, N three, N two, N one இது மாதிரி வரிசையாக ஆறு, ஐந்து, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்று என்ற ஆர்டர் படி இதில் கனெக்ட் பண்ணணும். இது வந்து முன்னாடி காமிச்ச இந்த சர்க்கியூட்டுடைய இந்த ஆறு இன்வெர்டரையும் நான் வந்து தனியாக உங்களுக்கு புரியறதுக்காக நான் காமிச்சிருக்கேன். இதில் இருக்கிற என் ஒன் என் சிக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு கனெக்ஷனையும் சிறப்பாக தெரியணுங்கிறதுக்காகத்தான் இதில் வந்து விரிவாக காமிக்கப்பட்டிருக்கிறது. வந்து இந்த அம்புக்குறிய பாருங்கள். L E D one, L E D two, L E D three, L E D four, L E D five, six, seven, eight, அதான் எட்டு எல்இடி இதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒவ்வொன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக இது இயங்குவதற்கான சர்க்கியூட்டு தான் இந்த இன்வெர்டர் சர்க்கியூட். அது வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி நைன் ஐசியில் இருக்குது. இதுக்கு அந்த ஆரோவை பார்த்தீங்கன்னாக்கா டாய்லெட் ரூமிற்கு செல்லும் வழி. இந்த எல்இடி ஒவ்வொன்றும் மாறி மாறி எரிந்து ஒன்றன் பின் ஒன்றாக எரிந்து இதனுடைய அம்புக்குறி எப்பொழுதுமே இந்த டைரக்ஷனை காமிச்சுட்டு இருக்கும். இது சுலபமாக இருக்கும் இல்லையா? இந்த சர்க்கியூட் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பார்வையாளரின் கவனத்தை ஈர்ப்பதற்காக அம்புக்குறி வடிவத்தில் உள்ள எல்இடி லைட்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக எரிந்து டாய்லெட் இருக்கும் திசையை காட்டும். ஐசி நாற்பது நாற்பத்தொம்போதில் உள்ள என் ஒன் முதல் என் சிக்ஸ் வரை உள்ள ஆறு இன்வெர்டர் சர்க்கியூட்டுகள் ஒன்றன் பின் ஒன்றாக இயங்கி வேலை செய்கின்றன. முதலில் என் சிக்ஸில் தொடங்கி கடைசியாக என் ஒன்னில் முடிவடைகின்றன. அடுத்தடுத்து இயங்குவதற்கான டைம் டிலே அதனுடன் இணைந்துள்ள ஆர்சி நெட்வொர்க் மூலம் கிடைக்கிறது. எங்கே இருக்குது ஆர்சி நெட்வொர்க்? இதில் இதுதான் அந்த R C network. C five R eleven, R ten C four, R nine C three, R eight C two, R seven C eleven இது போன்ற ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டர் கப்ளிங் வந்து இது அந்த ரெசிஸ்டன்ஸ் நெட்வொர்க்குனால இந்த ஐசி ஒன்றன் பின் ஒன்றாக வேலை செய்கிறது. ஆர்சி சர்க்கியூட் இயங்க ஐம்பது மில்லி ஆம்பர் கரண்ட் மட்டுமே தேவைப்படுவதால் P P three battery nine volt பேட்டரியே இதுக்கு போது போதுமானது. அதனால் இது சுலபமாக இதை அசம்பிள் செய்து இயக்கலாம். வந்து இதுக்கு இந்த சர்க்கியூட்டு அசம்பிள் செய்ய வே செய்ய தேவையான ஸ்பேர் பார்ட்ஸை பார்க்கலாம். ஒரே ஒரு ஐசி நாற்பது நாற்பத்தொம்போதுங்கிற ஐசி தேவை. எல்இடி எத்தனை வேணும்? எட்டு வேணும். ரெட் கலர் எல்இடி வேணும். முக்கியமாக வந்து இது ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருந்ததுனாக்கா உங்களுக்கு இது சௌகரியமாக இருக்கும். அகல வாட்டில் வைக்கிறதுனால உங்களுக்கு நீட்டமாக ஏரோ வந்து நீட்டமாக தெரிவதற்கான வசதி இதில் கிடைக்கும். அப்புறம் ஐந்து ஒன் ஃபிஃப்டி என் கெப்பாசிட்டர்ஸ் ஐந்து தேவை. Four four seventy ohms resistor ஐந்து தேவை. த்ரீ தேர்ட்டி ஓம்ஸ் ரெசிஸ்டர் ஒன்று. One point two mega ohms resistor ஐந்து தேவை. பவர் சப்ளை ஆறுலேருந்து பன்னெண்டு வோல்ட் வரைக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து P P three nine volt battery use பண்ணாலும் இதில் சுலபமாக இதை இயக்கிறதுக்கு முடியும். சர்க்கியூட்டை எப்படி Assembling செய்யலாம், அதுக்கான டிப்ஸ் என்ன? எளிமையான சர்க்கியூட்டை அசெம்பிள் செய்ய சோலர்லெஸ் breadboard ஐ சுலபமாக பயன்படுத்தலாம். இல்லைனாக்கா வெறும் போர்டை கூடி பயன்படுத்தலாம். ஜென்ரல் பர்பஸ் பிரிண்டட் போர்டை கூட பயன்படுத்தலாம். ஐசி சொருக கண்டிப்பாக பதினாறு பின் சாக்கெட்டை பயன்படுத்தவும். இது ரொம்ப அவசியம். ஏன்னாக்கா இது வந்து ஒரு சிமாஸ் ஐசி. செவ்வக வடிவ எல்இடியை பயன்படுத்துவது சௌகரியமாக இருக்கும். ட்ரை பேட்டரிக்கு பதிலாக அக்யூமுலேட்டரை பயன்படுத்தினாக்கா கண்டினியூஸாக இந்த பேட்டரி ட்ரெயின் ஆகாமல் நீண்ட நாட்களுக்கு எல்இடி எரிந்து கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்இடி அம்புக்குறி அமைப்பதை தனியாக படத்தில் காமிச்சிருக்கேன், அதை பாருங்கள். தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் லிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன், முன்னாடி சொன்ன மாதிரி அதையும் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.